வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுக்கா, பிரகாஷ் என் பேர். எனக்கு ஒரு முப்பது ஏக்கர் நிலம் இருக்குது. நான் நடவு இயந்திரம் தான் பண்ணியிருந்தேன். நமக்கு விவசாய விவசாயத்திலே வந்து பெரிய சவால் களை தான். அந்த களை எடுக்கிறதுக்கு சார் கம்பெனியில் கோண வெட்டுற மிஷின் மேனுவலாக தள்ளுறது வாங்கிட்டு வந்தேன். நாலு மிஷின் வாங்கிட்டு வந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா தள்ளுறது ரொம்ப சிரமமாக இருந்தது. நமக்கு நேரமும் இதாகிடுச்சு, ஆளு செலவும் அதிகமாக போணுச்சு. அதை ரெண்டாக கட்டி தள்ளியிருந்தேன். இப்போ ரெண்டாக கட்டி தள்ளுறதுல ரெண்டு விஷயம், உனக்கு நமக்கு டைமும் ஈஸியாக அதான் இருந்துச்சு. ரெண்டாவது நம்ம பயிரை வந்து நல்லா களைச்சி விட்டு வந்துச்சு. அது அந்த அதில் இன்னும் வந்து ரெண்டாவது தள்ளுறப்போ எனக்கு கொஞ்சம் ரெண்டாவது களை இருக்கிறப்ப தள்ளுறப்ப கொஞ்சம் சிரமமாக இருந்தது. அதை சார்ட்ட சொல்லி அதுக்கு ஏதோ மாடிஃபிகேஷன் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. அது விஷயமா வந்திருக்காங்க. மீதி ஏதாவது கேளுங்க சார்.
சரிங்க, இப்போ என்னோட கேள்விகள் சில இருக்குது, அதுக்கப்புறம் அவங்க சொல்லுவாங்க.
ஆ சொல்லுங்கள் சார்.
இப்போ வந்து நாலு கோணாவீடர் வாங்கிட்டு வந்தீங்க, மேனுவலாக தலைவீடு வாங்கிட்டு வந்தீங்க.
ஆமாம் சார்.
நடவு வந்து இயந்திர நடவு நட்டீங்க.
ஆமாம்,
என்ன இடைவெளியில இயந்திர நடவு நட்டீங்க?
பதினோரு இதில் பண்ணியிருந்தேன் சார்.
பதினோரு இன்ச்சு.
பதினோரு இன்ச்சு கேப்பில்.
பதினோரு இன்ச்சு. பொதுவாக வந்து மேனுவலாக தள்ளக்கூடாது, ஒரு மிஷினை ஒரு ஆள் தான் தள்ளுவாங்க.
ஆ
இப்போ நீங்கள் வந்து ரெண்டு கோணாவீடரை ஒன்றா மூங்கில் குச்சி வச்சு கட்டினீங்க.
மூங்கில் வச்சு கிச்சு தான் கட்டணும்.
மூங்கில் குச்சி வச்சு கட்டி ஒரு ஆளை ஓட்ட சொல்லிருக்கீங்க.
ஒரு ஆளை விட்டு விட சொன்னேன்.
ஒரு ஆள் ஓட்ட சொல்கிறேன், நான் பார்த்துட்டு இருக்கேன்ப்பா, ஓட்டிட்டு இருக்கேன், பார்த்துட்டு இருக்கேன்.
ஆமாம் சார். ஆமாம் ஆமாம்.
ஏற்கனவே ஒரு தடவை ஓட்டிட்டீங்க, இப்போ ரெண்டாவது முறை.
ரெண்டாவது தடவை தள்ளுறோம்.
இந்த இந்த ஐடியா எப்படி வந்துச்சு உங்களுக்கு?
இது இப்போ ஓட்டிட்டுக்குள்ளே பார்க்குறப்ப சரி இது டைம் ஆகுதே, ரெண்டா தள்ளி சொல்லி பார்ப்போமேன்னு பார்த்தோம். அப்புறம் க சும்மா கட்டாமையாக தள்ளி பார்த்தாப்புல, அப்புறம் கட்டி வச்சு தள்ளணும். நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்தது.
சரிங்க, இப்போ ரெண்டு கோணா வீடரை ஒரு கோணா குச்சி வச்சு கட்டி ஒரு ஆள் தள்ளும் போது உங்களுக்கு என்ன அனுகூலம் ஏற்பட்டுச்சு?
ஆ என்ன சார், அதான் இப்போ பார்த்தீங்கன்னா இது முன்னாடி ஒரு ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஒரு ஏக்கர் நெருக்கமாக தான் தள்ளுவாங்க. இப்போ தள்ளினதெல்லாம் ரெண்டு ஏக்கர் அளவுக்கு தள்ளுறாங்க. ரெண்டாவது நமக்கு இந்த பயிரை வந்து களைச்சிட்டு வருதுங்க. அது ஒரு பெரிய இது. எனக்கு பாசி ஒரு பிரச்சனையா இருந்தது, பாசியும் இல்லை. நல்ல சேரம் நல்லா பறிச்சுட்டு வருது. மிஷினை விட நல்லா வருது.
அதாவது பவர் வீடரை விட கையால்
பவர் வீடரோட கையால் தள்ளுறது நல்லா வருது.
பாசி கண்ட்ரோல் ஆகுதுங்களா?
பாசி கண்ண கண்டிப்பாக கண்ட்ரோல் ஆகுது. நீங்கள் பார்க்கலாம், இதுலேயே பார்க்கலாம்.
ஆக இப்போ வந்து இந்த மேனுவலாக தள்ளக்கூடியதை ரெட்டையாக கட்டி ஒரு ஆள் ஓட்டும் போது உங்களுக்கு நிறைய அனுகூலம் இருக்குன்னு சொல்றீங்க.
நிறைய சார், நிறையா இருக்கு. விவசாயிங்க நிறைய அதை பயன்படுத்தணும். நமக்கு நேரமும் மிச்சமும் பணமும் மிச்சம். பயிர் நல்லா துரு. எனக்கு வந்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வயலுக்கு நட்டதுலேருந்து காயில காயாம இருக்கக்குள்ளே இப்போ நீங்கள் காட்டலாம் சார், கொஞ்சம் காட்டுங்க. தூர் எப்படி கட்டியிருக்கு பாருங்க.
இது நல்லா காஞ்சிருந்தா இன்னும் நல்லா தூர் கட்டியிருக்கோம். நம்ம மழை தொடர்ந்து பெஞ்சிட்டு இருக்கிறதுனால காயில.
பரவாயில்லைங்க. அதாவது வந்து நிறைய இடத்துல கோணாவீடர் வந்து மேனுவலாக தள்ளுறதா நிறைய பார்த்துருக்கேன்.
ஆ
நம்ம சேனல் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆறு வருட காலமாக விவசாயிகள்ட்ட அனுபவங்களை எடுத்து கொடுத்துட்ருக்கு. நிறைய இடத்துல வந்து ஒரு ஒரு கோணாவீடரை ஒரு மனிதன் தான் தள்ளுறதா பார்த்துருக்கேன். நீங்கள் ரெண்டை வாங்கி ஒன்றா கட்டி அது ஒரு மனிதர் ஓட்டுறதை உங்கள் வயலில் தான் பார்த்தேன்னா அது ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. நிறைய அனுபவம் இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குன்னு சொன்னீங்க சார்.
ரொம்ப சந்தோஷம்.
இப்போ நீங்கள் வந்து சொல்லுங்கள் சார், கடும் மழையிலையும் நீங்கள் வந்து கார்த்திகை தீபம் இன்னைக்கு கடும் மழையிலையும் என்னை அழைச்சிட்டு வந்தீங்க. உங்களுடைய நீங்கள் தான் இந்த நாலு கோணாவீடரை கொடுத்தீங்க. உங்களுடைய அனுபவங்களை சொல்லுங்கள்.
வணக்கம். முதல்ல Pasumai Saral யூடியூப் சேனல் முன் நன் விவசாய பெருமக்களுக்கும் ஐயாவுக்கும் முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நாங்கள் எவ்வளோதான் வடிவமைச்சு கொடுத்தாலும் அது பயனாளியும் பலனாளியும் வந்துட்டு விவசாய பெருமக்கள் தான். இதை வந்து நாங்கள் ஒரு வருஷம் தள்ளுறதுக்கு வந்து எளிமையாக்கி பண்ணி கொடுத்தோம். இப்போ ஐயாவுடைய சுய முயற்சியால ரெண்டே ரெண்டு சிம்பிளா ரெண்டே ரெண்டு மூங்கில் குச்சி மட்டும் வச்சு தள்ளியிருக்காங்க. இதுல வந்து தள்ளுறதுக்கு வந்து இப்போ ஏரியா வந்து இப்போ ரெண்டு பேர் தள்ளுறதுனால நாலு வருஷம் கவர் ஆகுது. இதுல நாலு வருஷம் தள்ளுறதுனால ஏரியா கவர் ஆகுது, டைம் மிச்சமாகுது. இன்னொரு அட்வான்டேஜ் இந்த நாலு வருஷம் தள்ளுறதுல இவங்க இந்த குச்சி கட்டிருக்கல என்ன ஒரு அட்வான்டேஜ்னா, நெல் பயிரை பொறுத்தவரையும் எல்லாருமே வந்து கெமிக்கலோ பூச்சி மருந்தோ களைக்கொல்லி அடிக்கிறதுக்கோ வந்து மேலே தெளிப்பாங்க. அப்போ வந்து தோகையில் மேல் மட்டத்துல மட்டும்தான் இருக்கும். இந்த குச்சி கட்டி ஓட்டுறதுனால அந்த பயிரை தட்டி கொடுக்கறதுனால அந்த பயிரில் உள்ள அடியில் இலைகளுக்கு அடியில தான் பூச்சிக்கள்லாம் இருக்கும். அவ்வளவு வந்து கீழே விழுந்துரும். அப்ப நம்ம இந்த பூச்சிக்கான மருந்து அடிக்க வேண்டியதில்லை, பயிரும் நல்லா பாதுகாப்பா இருக்கும். அதே சமயத்துல இவ்வளவு பலன்கள் இருக்கிறதுனால இப்ப ஐயாவுடைய அனுபவத்தை நாலு விவசாயிகளுக்கு சொல்லணும். நாலு விவசாயிகள் வந்து இப்போ ஒரு நாலு வருஷத்துக்குள்ள ஒரு மிஷின் வாங்கணும் அப்படின்னா அமௌண்ட் உங்களுக்கு எவ்வளோன்னு தெரியும். அதை குறை சொல்ல வரல, அவங்களுடைய டிசைன் இப்போ எந்த செலவுமே இல்லாம ஜீரோ பட்ஜெட்ல யூஸ் அண்ட் ஃப்ரெண்ட்லியா இந்த டூலை யூஸ் பண்றப்ப நாலு வருஷம் கவர் ஆகுதுன்றப்ப ஐயாவுக்கும் நேரம் மிச்சம், உருட்டினதுக்கான ரிசல்ட் தூர்ல பாக்குறோம், விளைச்சலும் நல்லா இருக்குது, களைக்கொல்லி அடிக்காம மண்ணையும் பாதுகாக்கிறோம். இவ்வளோ சௌரியங்கள் இந்த ரெண்டு வருஷம் ஓட்டுறதுல இவங்களுக்கு இவ்வளோ சௌரியம் கிடைச்சிருக்கப்ப எங்களுக்கு இவங்களோட எங்களுக்கு சந்தோஷம். ஏன்னா நம்ம செஞ்சு கொடுக்குற கருவிகள் வந்து இந்த அளவுக்கு இவங்க மாடிஃபை பண்ணி இவங்க சொந்த அனுபவத்துல மாத்தி உபயோகப்படுத்துறான்றப்ப இப்ப ரெண்டு வீல் ஓட்டுனா ஒரு மோட்ரு வேணும், இதுதான். ஆனா அந்த மோட்ரு வாங்கணும்னா குறைச்ச ரேட்டு முப்பத்தையாயிரத்துல இருந்து அறுபத்தையாயிரம் வரைக்கும் இருக்குது கம்பெனி வரியா. ஆனா இவங்க எந்த செலவுமே இல்லாம ரெண்டு வீடு வாங்கிட்டு வந்து மேனுவல் வீடு வாங்கிட்டு ரெண்டு வருஷம் தள்ளுன்றப்ப அது பெரிய சாத்தியம் படுத்திருக்காங்க. அதனில நாலு வருஷம் ரெண்டு பேரை வச்சு நாலு வருஷம் கவர் பண்ணியிருக்காங்க. இப்போ நாலு வருஷம் வாங்கின ஒரு மிஷின் எவ்வளோ, மூணு வருஷம் வாங்கின மிஷின் எவ்வளோன்ட்டு நிறைய மார்க்கெட்ல ரேட்டு டிஃப்ரெண்ட் ரேட்ல இருக்கு. ஆனா இப்போ இது மாதிரி தள்ளுறப்ப பெரிய ஒரு விவசாயிக்கு ஒரு முன்னோடியா ஐயா வந்து இதை ஐடியா பண்ணி பண்ணியிருக்காங்க. ஐயாவுக்கு முதல்ல பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். இதை மற்ற விவசாயிகள் பயன்பெற்று பயனடையணுன்றதை நம்ம தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.